மைசூர் ராமேஸ்வரம் இடையே புதிய வாராந்திர ரயில் சேவையை துவங்க தென்மேற்கு ரயில்வே முடிவு செய்திருக்கிறது. இந்த ரயில் சேவை வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் துவங்க இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மற்றும் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்க்கு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கர்நாடக மாநிலத்தின் மைசூரிலிருந்து தமிழ்நாட்டின் மானாமதுரை வரை ஒன்பது வாரங்களுக்கு சிறப்பு ரயிலை இயக்குவதாக தென்மேற்கு ரயில்வேயானது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. பாம்பன் பாலம் மூடப்பட்டிருக்கும் காரணத்தினால இந்த ரயிலானது தற்போது மானாமதுரை வரை இயக்கப்பட இருக்கிறது. சுமார் ஒரு வருடத்திற்கு முன்பு மைசூர் ராமேஸ்வரம் இடையே வாராந்திர ரயில் இயக்குவதற்கு தென்மேற்கு ரயில்வே திட்டமிட்டது. அந்த ரயில் தற்போதுதான் தனது பயணத்தை துவங்க இருக்கிறது. இதை ஒரு நிரந்தர வாராந்திர ரயிலாக இயக்குவதற்கு தான் தென்மேற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. இது தொடர்பாக ரயில்வே வாரியத்திற்கும் பரிந்துரைகளை அனுப்பியிருக்கிறது. அதன் துவக்கமாக தற்போது மைசூர் மானாமதுரை இடையே இந்த ரயிலை இயக்க இருக்கிறது. பாம்பன் பாலம் திறந்த பிறகு இந்த ரயில் ராமேஸ்வரம் வரை இயக்கப்படும். தற்போது மானாமதுரை வரை இயக்கப்பட இருக்கிறது. இந்த ட்ரெயினோட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா zero six three two seven zero six three two eight Mysore Manamadurai Mysore special. இந்த சிறப்பு ரயிலானது மைசூரிலிருந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மே இருபத்தி ஏழாம் தேதி வரை ஒன்பது திங்கட்கிழமைகளில் மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் மானாமதுரைக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது பத்து மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் மானாமதுரையிலிருந்து ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் மே இருபத்தி எட்டாம் தேதி வரை ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளில் மதியம் பனிரெண்டு மணிக்கு புறப்படும் ரயிலானது மைசூருக்கு மறுநாள் புதன்கிழமை அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும் என தென்மேற்கு ரயில்வேயானது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலானது மைசூரிலிருந்து மாண்டியா, ராமநகரம், கெங்கேரி, கே எஸ் ஆர் பெங்களூரு, பங்காரப்பேட்டை, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை ஆகிய ரயில் நிலையங்கள்ல இரு மார்க்கத்திலும் ஒன்பது சேவைகள் இந்த சிறப்பு ரயிலுக்கு வழங்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ லாஸ்டா போட்டிருந்த ஒரு வீடியோலயே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த ட்ரெயினை வீக்கெண்ட்ல ரன் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த ரயில் பார்த்தீங்கன்னா வாரணாசியிலிருந்து மைசூர் வரை வரும் ரயிலின் பெட்டிகள் வந்து மைசூரில் காலியாக நிற்கும். அந்த பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த ரயிலை இயக்க போறாங்க. ஸோ அந்த பெட்டிகள் என்னைக்கு காலியாக இருக்குதோ அன்னைக்கு தான் அந்த ட்ரெயின் வந்து ரன் பண்ண முடியும். ஏன்னா வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா ஹூப்ளிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு பெங்களூர் வழியா. ஸோ இது வீக்கெண்ட் இல்லாமல் மண்டே டியூஸ்டேல வந்து இந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெகுலராகவே இப்படி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. மைசூர்லேருந்து மண்டேயும் ராமேஸ்வரத்துலேருந்து டியூஸ்டே தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிட்டன் டைரக்ஷன் டைமிங் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் போகும்போது அது வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போதைக்கு இதுதான் டைமிங். ஸோ ராமேஸ்வரம் ஓப்பன் ஆகிற வரைக்குமே இதே ஒரு டைமிங்ஸ் தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அதன்படி இந்த ட்ரெயினுக்கான கோச் கம்போசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏசி டூ டயர், ஆறு ஏசி த்ரீ டயர், ஒன்பது ஸ்லீப்பர், இரண்டு அன்ரிசர்வ்டு மற்றும் இரண்டு ஜென்ரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஓரு எல்ஹெச்பி பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. வாரணாசி மைசூர் இடையே இயக்கப்படும் வாரம் இருமுறை விரைவு ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க.
சுற்றுலாத்துறையில் முக்கியமான பங்கு வகிக்கும் மைசூரிலிருந்து ஆன்மீக தலங்களின் முக்கியமான பகுதிகளாக விளங்கும் ராமேஸ்வரம் வரை ஒரு வாராந்திர ரயிலை இயக்குவதற்கு தற்போது தென்மேற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. இதற்கு முக்கியமான பல்வேறு நகரங்களான பெங்களூரு, மதுரை, திருச்சி, சேலம் இது போன்ற முக்கியமான நகரங்களை இணைத்து இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. இந்த ரயிலை கடந்த வாரம் மைசூருடைய எம்பியான பிரதாப் சிம்ஹா அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்திருக்கிறார். இதற்காக ஒரு சிறப்பு சேவையானதும் கடந்த வாரம் இயக்கப்பட்டது நம் அனைவருக்கும் தெரியும். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அது ஒரு சர்வீஸோட முடிஞ்சிடும் அப்படின்னு. ஸோ அது ஒரு சர்வீஸோட முடிய போகிறது கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒன்பது சர்வீஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி தான் இந்த ட்ரெயின் சர்வீஸ் வந்து அப்கமிங் இந்த ஒன்பது சர்வீஸ் முடிஞ்ச பிறகு அகைன் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இது ஒரு ரெகுலரான ட்ரெயினாக இயக்குவதற்கு தென்மேற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. இது தற்போது இந்த ராமநாதபுரம் பகுதி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தினே சொல்லலாம். ஏன்னா இங்கிருந்து பெங்களூர் போகிறதுக்கெல்லாமே ஒரு டெய்லி ட்ரெயின் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது அவங்களுக்கு ஒரு செகண்ட் ட்ரெயின் வந்து கிடைச்சிருக்கு. இது போக திருச்சி, மதுரை இது போன்ற முக்கியமான நகரங்களை இணைத்து போகுது. இவங்களுக்கும் பெங்களூர் போகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ட்ரெயினாக வந்து இது இருக்கும். தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐஆர்சிடிசி இணையதளங்களை இதற்கான முன்பதிவுகள் துவங்கப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.